வணக்கம். இன்னைக்கு நான் வாசிக்க போகும் கதை புலியின் பசி. எழுதியவர் அன்னம். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல. கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கதையை கேட்க வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். நேராக கதைக்குள்ளே போயிடலாம். புலியின் பசி. பௌர்ணமியின் முழு நிலவு சாலையை துல்லியமாக காட்டியது. இதமான காற்று சுகமாக வீசியது. அப்போதுதான் சர்வீஸுக்கு போய் வந்திருந்த கார் வழுக்கி கொண்டு போயிற்று. இன்ஜினில் ஒலி கூட பிசிறு தட்டாத தம்புராவின் ஸ்ருதியாக ஒலித்தது. ரவி ஆக்சிலரேட்டரை அழுத்தினான். இன்னும் நான்கு கிலோமீட்டர்கள் தான். நகரத்து சந்தடியில் ஆரவாரத்தின் அடையாளங்கள் அவனை வரவேற்கும். கமலாவுக்கு மகிழ்ச்சி கலந்த திகைப்பாக கூட இருக்கும். பகலில் டெலிபோனில் பேசிய போது ஊர் திரும்ப ஒரு வாரம் ஆகும் என கூறினான். அவள் சினுங்கினாள், கோபித்தாள். தன்னை பற்றிய நினைவே அவனுக்கு கிடையாது என குறைப்பட்டு கொண்டாள். இன்னும் அரை மணி நேரத்தில் அவள் பக்கத்தில் அவன் சுட்ட விரல் அவள் கன்னத்தில் கோலமிட, அவன் விழிகள் அவன் சௌந்தரியத்தில் திளைக்க, ஓ, அவன்தான் எத்தனை அதிர்ஷ்டசாலி. கிரீச். டயர்கள் தரையில் தேய்ந்தன. நல்ல வேளை மனம் ஏனோ சிந்தனை வயப்பட்டிருந்தாலும் கால்கள் தங்கள் கடமையை செய்துவிட்டன. காரினால் மோதப்பட்டவன் கீழே விழுந்திருந்தான். ரவி காரின் கதவை திறந்து திறந்து கொண்டு ஓடிப்போய் பார்த்தான். அவன் சுருண்டு கிடந்த விதம் ரவிக்கு அச்சத்தை அளித்தது. கீழே விழுந்தவனுக்கு வயது முப்பது இருக்கும். ரவி அவன் மூக்கில் கை வைத்து பார்த்தான். மூச்சு சீராக வந்து கொண்டிருந்தது. சுற்றுப்புறத்தில் எந்த வீடும் இல்லை. ஆள் நடமாட்டம் தென்படவில்லை. ஓரமாக இழுத்து போட்டுவிட்டு ரவி போய்விடலாம். ஆனால் ரவியின் மனம் இடம் தரவில்லை. இனிமேலும் அவனுக்கு அந்த இரவு ருசிக்காது. கார் முன் விழுந்தவனது முகம்தான் மனதில் நிற்கும். அவனை தன் தோள் மேல் சாத்தியபடி ரவி மெதுவாக தூக்கினான். அத்தனை கனம் இல்லை. காரின் பின் கதவை திறந்து மெதுவாக சீட்டில் படுக்க வைத்தான். காரை மீண்டும் செலுத்த ஆரம்பித்தவன் நிதானமாக கொண்டு போய் தனக்கு அறிமுகமான ஒரு டாக்டரின் வீட்டுக்கு முன் கொண்டு போய் நிறுத்தினான். டாக்டர் தன் உதவியாளர்கள் இருவரை அனுப்பி வைத்தார். அவர்கள் அந்த மனிதனை தூக்கி சென்று ஒரு படுக்கையில் படுக்க வைத்தனர். டாக்டர் நீண்ட நேரம் பரிசோதித்துவிட்டு நிமிர்ந்தார். அவர் முகத்தில் திருப்தியின் சாயல் தெரிந்தது. கவலைப்பட வேண்டாம் ரவி, அவன் பசியால் தான் மயக்கம் போட்டிருக்கான். உன் கார் அவனை தொட்டதாக கூட தெரியல என்றார். எதற்கும் இந்த ஒரு இரவு அவன் இங்கு இருக்கட்டும், நாளை காலையில் நான் வந்து பார்க்கிறேன் என புறப்பட்டு போனான் ரவி. மறுநாள் காலை அந்த மனிதனுக்கு மயக்கம் தெளிந்திருந்தது. ரவிக்கு தன் நன்றியை தெரிவித்தான். தன்னை பற்றிய விவரங்களை சொன்னான்.
பெரிய குடும்பத்தை சேர்ந்தவன். நல்ல சொத்து இருந்தது. அவன் தந்தை இருந்தவரை சுகபோக வாழ்வு. அவர் போன பிறகு எஞ்சி இருந்தது அவர் சாம்பலும் அவர் மலையாக சேர்த்து வைத்திருந்த கடனும் தான். செல்லமாக வளர்க்கப்பட்டவனுக்கு வயிற்றை கட்ட தெரியவில்லை. பழைய ரீதியில் நடத்திய குடித்தனத்தில் எஞ்சியிருந்த சொத்தும் அழிந்தது. அவனை கை தூக்கி விட தேவையான படிப்பும் இல்லை. உழைக்க உடலில் வலுவும் இல்லை. பிச்சை எடுக்க தன்மானம் தடுத்தது. ஒருவரிடம் போய் கையேந்த வரட்டு கௌரவம் குறுக்கே நின்றது. அவன் சாப்பிட்டு மூன்று நாட்களாகின. இரவில் டாக்டர் கொடுத்த ரொட்டியும் பாலும் அவனுக்கு அமிர்தத்துக்கும் மேல். ரவியும் கமலாவும் அவன் கதையை கேட்டு மனம் நெகிழ்ந்து போனார்கள். ஏங்க, அப்பாவிடம் சொல்லி இவருக்கு ஏதாவது வேலை வாங்கி தரலாம் இல்லைங்களா என கேட்டாள் கமலா. ரவி தலையசைத்தான். கமலாவின் அப்பா ஊரில் பிரபலமானவர். அவரால் எத்தனையோ பேருக்கு உபகாரம். கமலா நடந்ததை விவரித்தாள். அவரே ஆஸ்பத்திரிக்கு அரை மணியில் டெலிபோன் செய்தார். ஒரு விலாசத்தை சொல்லி அவ்விடம் ஒரு வேலை காலியாக இருப்பதாகவும் தங்கும் இடம் மற்றும் உணவு கூட இலவசம் என்றும் சொன்னார். ரவி எல்லா விவரங்களையும் அந்த மனிதரிடம் கூறி கை செலவுக்கு பத்து ரூபாயும் கொடுத்து அனுப்பினார். அவன் போன பிறகு கமலா கேட்டாள், அவர் பெயர் என்னங்க? அதை கூட நாம சரியா கேட்கலையே. ரவி அங்கு மாட்டப்பட்டிருந்த ஒரு அட்டையில் எழுதப்பட்டிருந்த பெயரை படித்தான். மார்கபந்து. பொருத்தமான பெயர்தான், நமக்கு வழியில் கிடைத்த சொந்தம்தான் என சிரித்தான். மறுநாள் ரவிக்கு ஒரு கடிதம் வந்தது. பரிச்சயமில்லாத கையெழுத்து. வணக்கம், தங்கள் அன்புக்கு நான் என்றும் கடமைப்பட்டு உள்ளேன். நீங்கள் சௌகரியமான இடம், வேலை சிரமம் இல்லை. தங்க சாப்பிட ஒரு குறைவும் இல்லை. முதல் வேளை சாப்பிட என்னை அழைத்தார்கள். போய் உட்கார்ந்தேன். எதிரில் இருந்த சுவரில் ஒரு கடப்பை கல்லில் அந்த தர்மத்தை செய்த புண்ணியவான் பெயர் இருந்தது. என்னால் ஒரு கவளம் கூட சாப்பிட முடியவில்லை. அதிலிருந்த அந்த பெயர் மார்கபந்து முதலியார், என் தாத்தா. அவர் ஏழை மாணவர்களுக்கு ஏற்படுத்தியுள்ள ஒரு நிதியின் அடிப்படையில்தான் அந்த தர்மம் நடைபெற்று வருகிறது. என் மனதில் ஒரு பெருமை, நாம் நடத்தும் தர்மம் என்ற கர்வம் எழுந்தது. அதே சமயத்தில் நான் கொடுத்ததை நாமே எடுத்துக்கொள்கிறோம் என்ற ஒரு குற்ற அவமான உணர்வு என்னை ஆட்கொண்டது. என்னால் சமாதானப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. என்னை மன்னித்து விடுங்கள். உங்களை போன்ற நல்ல மனிதர்கள் இன்னும் கிடைப்பார்கள் என்ற நம்பிக்கையில் நான் போகிறேன். உங்கள் அன்பு கிடைக்க பெற்ற மார்கபந்து. என்ன அப்படியே திகைத்து போய் உட்கார்ந்து விட்டீர்கள் என வினவினாள் கமலா. புலி பட்டினி கிடந்தாலும் கிடக்குமே தவிர புல்லை தின்னாது கமலா என்றான் ரவி. அவளுக்கு புரியவில்லை. அந்த கடிதத்தை அவளிடம் கொடுத்தான். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே.
கதையின் தலைப்பு குடிகாரன் மகள். மாரியப்பன் சாராயத்தை அவன் மனதுக்கு மட்டுமல்ல வாழ்க்கைக்கும் உண்மை தோழனாக மதித்து வருபவன். பகலெல்லாம் தொழிற்சாலையில் மாடாக உழைப்பான். பொழுது சாய்ந்து வேலை முடிந்து வரும்போது சாராய கடைக்கு போய்விட்டு திரும்புவான். அன்று மாலை வழக்கம் போல் மாரியப்பன் வீட்டை அடைந்தவன் முன் திண்ணையில் அமர்ந்தான். இப்படி தினம் தவறாம குடிச்சுக்கிட்டே வந்தா குடும்பம் முன்னுக்கு வருமா? மங்காத்தா, இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு கத்துற? இருக்கிறது ஒரு பொண்ணு, வயசு பதினாறு, அதுக்கு கல்யாணம்னா ஃபண்டு பணம் இருக்கு. நாளைக்கு நம்ம வீட்டு வாசலுக்கு பொண்ணு இருக்குன்னு யாராவது வந்தா பொண்ணு குடிகாரன் மகள்னா வந்த வழி திரும்பி போயிட மாட்டாங்களாக்கும். மங்காத்தா சொன்ன வார்த்தைகள் மாரியப்பன் மண்டைக்கு சுரீரென்று ஏறியது. மாரியப்பன் அந்த தொழிற்சாலையில் மெஷினிஸ்ட். கல்வி குறைவுதான். சிறுவயது முதலே வேலைக்கு சேர்ந்து விட்டதால் அனுபவத்தின் பேரில் நல்ல வேலைக்காரனாக விளங்கலானான். அன்று அவனுடன் வேலை செய்யும் சிநேகிதன் தன் உறவினர் ஒருவர் மகனுக்கு பெண் வேண்டுமென்றான். அதை கேட்ட மாரியப்பன் தன் மகள் மரகதத்துக்கு வயது பதினாறு என்றாலும் நல்ல சம்பந்தமாக இருந்தால் பார்க்கலாம் என்று வீட்டுக்கு வந்து மங்காத்தாவுக்கு சொல்லிவிட்டு மீண்டும் வேலைக்கு போனான். மாலை மணி ஆறு இருக்கும். மங்காத்தா தன் மகளுக்கு நல்ல சேலை உடுத்தி தலைவாரி கூந்தலுக்கு பூச்சூடி அமர்த்தியிருந்தாள். முன் திண்ணையில் மாரியப்பன் அமர்ந்திருந்தான். அன்று என்னவோ குடித்துவிட்டு வரவில்லை. எதிர்பார்த்தபடி மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் வந்து சேர்ந்தார்கள். பெண் அழகும் அடக்கமுமாக இருந்தாலும் குடிகாரன் மகள் வேண்டாம் என்று எழுந்து விட்டார்கள். மாரியப்பன் வேலை செய்து வரும் தொழிற்சாலையில் ஒரு இளைஞன் வேலைக்கு வந்து சேர்ந்தான். பெயர் சின்ன தம்பி. அவனுக்கு மரகதத்தை மணம் முடித்தான். அன்று மாப்பிள்ளை வீட்டினுள் சின்ன தம்பி மரகத்தை அடித்து நொறுக்கி கொண்டிருந்தான். மகளின் கூச்சல் மாரியப்பனை ஆட்டி படைத்தது. சின்ன தம்பி குடிபோதையில் நின்றிருந்தான். மரகதம், அப்பா கலங்காதீங்க. என் தலைவிதி இப்படி ஆயிட்டாலும் நீங்க மாறினா என் கணவன் குடிகாரன் என்றாலும் குடிகாரன் மகள் நான் இல்லை என்று பெருமைப்படுவேன் என்றாள். இனி குடிக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்தான். அன்று முதல் மாரியப்பன் உண்மையாகவே திருந்திவிட்டான். இந்த திடீர் திருப்பத்துக்கு நாடகமாடியதை பற்றி மங்காத்தா மிகவும் பெருமையுடன் போற்றினாள்.